பிரியமானவர்களே, rhema evanjalikal mission ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் எங்களுடைய காலை வணக்கங்கள். உலகில் ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் துக்கத்தோடும் கலக்கத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வேதனையின் மிகுதியில்தான் அநேகர் தற்கொலை கூட செய்து விடுகிறார். அறியாமல் வேடிக்கையாய் ஒரு காரியம் சொல்வார்கள். ஒரு குடும்பத்தினர் கடன் பாரம் மிகுதியினாலே தற்கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்களாம். குடும்ப தலைவராய் இருக்கிற தகப்பனார், நாம் குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், ஒருவரும் பிழைத்து விடக்கூடாது, கடன் அவ்வளோ இருக்கு, நம்மால் இனி வாழ முடியாது, எப்படி சாகலாம் என்று தன் மனைவியோடு பேசி கொண்டிருந்தார். அப்படி இளைய மகள் கேட்டுக்கொண்டே இருந்தாள். தூக்க மாத்திரை போடுவோமா, அல்லது விஷத்தை பாலில் அருந்தி பாலில் சேர்த்து அருந்தி நாம் செத்து போவோமா, அல்லது எல்லாரும் தூக்கு மாட்டிக்கொள்வோமா என்று பல காரியங்களை அந்த கணவனும் மனைவி டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ அந்த இளைய மகள் தகப்பனார் இடத்துல சொன்னாள், அப்பா, சாவதற்கு இத்தனை வழிகள் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களே, சாவதற்கே இத்தனை வழிகளை கடவுள் வைத்திருக்கும் பொழுது வாழ்வதற்கு எத்தனை வழிகளை வைத்திருப்பார் என்று தகப்பனார் மனம் மாறினார் என்று அந்த கதையிலே சொல்வார்கள். உண்மையா பொய்யா தெரியாது. ஆனால் மனிதர்கள் துக்கத்தோடு இருக்கிறார்கள் என்பது உண்மை. பல நேரங்களில் நம் உள்ளத்துல துக்கம், உள்ளத்துல வேதனை, அப்படியே அது நம்மை மூடுகிறது. தியங்கு கலங்கி போய் நிற்கிறோம். என்ன செய்வது என்று தெரியவில்லை, யாரிடத்தில் ஆலோசனை கேட்பது என்று தெரியவில்லை. சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய நிலைமையை பாருங்கள். ஒரு நாட்டின் இராணுவமே அவனை வேட்டையாடுவதற்கு காட்டுக்குள்ளே விரட்டி கொண்டிருக்கிறார்கள். அவுட்லா கொடுத்தாச்சு தாவீதுக்கு, எங்கு பார்த்தாலும் கொன்று போடுங்கள் என்று.
ஓடிக்கொண்டே இருக்கிற தாவீதினுடைய உள்ளம் ஒரு நாள் ரொம்ப துக்கமாய் கலங்கி போனார். அன்றுதான் அவர் சொல்லுகிறார், சங்கீதம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இறுதி வசனம் ஐந்தாவது வசனத்திலே சொல்ற, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்தின்க்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்க, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. ரொம்ப பிரச்சனை அதிகமா இருக்கா? அதிக நேரம் தேவ சமூகத்துல காத்திரு. தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருக்க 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 அவருடைய முகத்தின் பிரகாசம் உங்களை அப்படியே மூட ஆரம்பிக்கும். உங்களை அப்படியே மூட ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய கலக்கங்கள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய பாரங்கள், பாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் நீங்கி உங்கள் மனம் லேசாய் மாறும். உங்களையும் அறியாமல் அவரை துதித்து கொண்டிருக்கிற நீங்கள் அவரை துதித்து பாட ஆரம்பித்து விடுவீர்கள். தேவ ஆவியானுடைய வல்லமை உங்களை நிரப்ப நிரப்ப நவ நாவுகளினாலே அவரை துதிக்க ஆரம்பிப்பீர்கள். அந்நிய பாஷையினால் அவரை ஆராதிக்க ஆரம்பிப்பீர்கள். அப்படி துதிக்க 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 அவருடைய மகிழ்ச்சியும் ஆறுதலும் உங்கள் உள்ளத்தை மேலும் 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 நிரப்பும். ஆகவேதான் அதிகாலையிலே நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருங்க. நல்ல நேரம் எடுத்து உலகத்தை எல்லாம் மறந்து உங்கள் துக்கங்களை எல்லாம் அவர் பாதத்திலே இறக்கி வையுங்கள். அவர் பாதத்திலே காத்திருங்கள். அவர் பாதத்திலே காத்திருங்கள். அது ஒன்றுதான் நமக்கு ஆறுதல், அது ஒன்றுதான் நமக்கு தேறுதல். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, வேதனை நிறைந்த உள்ளத்தோடு இந்த காலை வேளையிலே உம்முடைய பாதத்திலே நான் வந்திருக்கிறேன் அப்பா. கலக்கங்களும் திகிலும் என்னை பிடித்திருக்கிறது. எப்படி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை கூட இல்லை அப்பா.
வேதனை என்னை சூழ்ந்திருக்கிறது, கடன் பாரங்கள் என்னை மூடிக்கொண்டிருக்கிறது, கடன்காரர்களுக்கு என்ன பதில் சொல்வேன் என்று தெரியாத நிலைமையிலே வேதனையோடு நான் காத்திருக்கிறேன். இந்த காலை வேளையில என் ஆத்துமா, என் உள்ளம் துக்கப்பட்டிருக்கிறதப்பா. இந்த துக்கங்களை எல்லாம் நீர் நீக்கும்படி ஆண்டவரே, என் உள்ளத்தில் உள்ள எல்லா வேதனைகளையும் பாரங்களையும் ஆண்டவரே உம்மேல் நான் இறக்கி இப்பொழுது வைத்து விடுகிறேன். நீர் பொறுப்படுத்திக் கொண்டு என்னை உம்மை துதிக்கும் துதியினால் நிறைத்து எங்களை அனுப்புவீராக என்று சொல்லி இந்த காலை வேளையில் மன்றாடுகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.